ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஐப்பசி திருமூலம் மாமுனிகள் அவதார தினம். போன பதிவில் கோயில் கந்தாடையண்ணன் அருளிச் செய்த வரவர முனி அஷ்டகம் அப்படிங்கிறதை அனுபவித்தோம். இந்த பதிவில் கோயில் கந்தாடையண்ணன் அருளிச் செய்த மணவாள மாமுனிகள் கண்ணிநுண்சிறுத்தாம்பு அதை அனுபவிக்கலாம். மதுரகவியாழ்வார் அருளிச் செய்த கண்ணிநுண்சிறுத்தாம்பு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது மணவாள மாமுனிகளின் கண்ணிநுண்சிறுத்தாம்பு. எக்குணத்தோர் எக்குலத்தோர் எவ்வியல்வோராயினும் அக்கணத்தே நம் இறைவராவரே. மிக்க புகழ் காரார் பொழில் கோயில் கந்தாடை அண்ணனென்னும் பேராளனை அடைந்த பேர். சீருற்ற செஞ்சொல் திருவாய்மொழிப் பிள்ளை செம்முகமும் தாருற்ற மார்பும் தளிரேழ் பதன்களும் தன்மனத்து பூரித்து வாழும் மணவாள மாமுனி பொன்னடிகள் பாரில் தனித்த அடியேன் சரணென்னு பத்தினேனே. மணவாள மாமுனி பொன்னடிகள் பாரில் தனித்த அடியேன் சரணென்னு பத்தினனே. பற்றினன் செம்மை திருவாய்மொழிப் பிள்ளை பாதங்களே உத்தனன் செம்மறையுள்ளதெல்லாம் இவை உண்மை என்னே கற்றனன். கோயில் மணவாள மாமுனி கார்முகிலை பெற்றனன் இங்கு அடியேன் இனிமேல் பிறவாமலுக்கே. கோயில் மணவாள மாமுனி கார்முகிலை பெத்தனன் இங்கு அடியேன் இனிமேல் பிறவாமலுக்கே. பிறவாமல் வாழ்விக்கும் பேரருளாளர் பெருமை என்னும் துறவாத சிந்தை எதிராஜன் தொய்ய பதங்கள் நெஞ்சில் மறவாத சீலன் மணவாள மாமுனி மாமலர்த்தாள் பறையாத வாசகர் யாரவர் பஞ்சமா பாதகரே. மணவாள மாமுனி மாமலர்த்தால் பறையாத வாசக யாரவர் பஞ்சமா பாதகரே.
பாதகம் உள்ளவை தாமே ஒழித்து பரிந்தவர்க்குச் சாதகமானதும் ஈதென்னு கொண்டு சரண் கொடுக்கும் மாதகவோன் மணவாள மாமுனிப்பரன் மாமலர்த்தாள் பாதுகையைச் சரணாய் முடிமேல் கொண்டு பற்றினர்க்கே. மணவாள மாமுனி பரன் மாமலர்த்தாள் பாதுகையை சரணாய் முடிமேல் கொண்டு பற்றினர்க்கே. நற்கேசவன் தமர் நற்றவத்தோர் நயநயங்களுக்கு பொற்கோலமேனியன் பூதலத்தோர் செய்த புண்ணியமாம் முக்கோல் தரித்த மணவாள மாமுனி மூர்த்திதனை எக்கோடி காலமும் சிந்தை செய்வார் தமக்கீடில்லையே. மணவாள மாமுனி மூர்த்திதனை எக்கோடி காலமும் சிந்தை செய்வார் தமக்கீடில்லையே. இல்லை என்னே எண்ணி என் பவக்காட்டை எரியிலிட்டு நல்லருள் மாறி பெய்து என்னை தளிர்ப்பித்து நன்கு தன்பால் தொல்லரும் ஞானம் விளைத்து ஆய்ந்த மோகத்தை உய்ப்பிக்கவே வல்லவன் கோயில் மணவாள யோகியை வாழ்த்துவேனே. கோயில் மணவாள யோகியை வாழ்த்துவேனே. வாழ்த்துவேன் எந்தை மணவாள மாமுனி மாமலர்த்தால் தாழ்த்துவேன் ஞானவன் தாளினை கீழ்ச்சிரம் தாரணியில் காழ்த்திடும் செல்வ முதல் முக்குறும்பும் கரிசரவே வாழ்த்திடும் என்ற நதிகோர பாவங்கள் பற்றறவே. வாழ்த்திடும் எந்தன் அதிகோர பாவங்கள் பற்றறவே. பாவங்கள் பற்றறும் பாசங்கள் பற்றறும் பற்றி வேகும் கோபங்கள் பற்றறும் குற்றங்கள் பற்றறும் கோடி சன்மத்தாவங்கள் பற்றறும் தன்னரங்கன் புகழ் சாந்த குணத்தீவன் கருணை மணவாள யோகியை சிந்திக்கவே. கருணை மணவாள யோகியை சிந்திக்கவே.
சிந்தித்து அரங்கரை சிந்தை பயம் கெட சென்னி தன்னால் வந்தித்து நிச்சலும் வாயார வாழ்த்தும் மெய்மாமறையோர் புந்திக்குள் மேவும் வரயோகி தம்மை புகைந்து சிலர் நிந்திக்கினுமே விடாரிதுகான் அவர் நீர்மை நெஞ்சே. நிந்திக்கினுமே விடாரிதுகான் அவர் நீர்மை நெஞ்சே. நெஞ்சே அனைய அடியார் நிறம் கொண்ட நிச்சயமும் மஞ்சேறு சோலை அரங்கபதிதன்னில் வாதியர்க்கு நஞ்சே அனைய மணவாள யோகி என்னால் அளிக்கும் தன் சேவை தன்னை இகழ்வார் கல்லார் அவர்தாமிட்டரே. என்னால் அளிக்கும் தம் சேவை தன்னை இகழ்வார் கல்லார் அவர்தாமிட்டரே. இட்டர்கள் வாழ எதிராசர் வாழ இருநிலத்தே சிட்டர்கள் வாழ நம் தேசிகர் வாழ ஜகத்திலுள்ள துட்டர்கள் மால மணவாள மாமுனி தோன்னினே. எட்டுமிரண்டும் அறியார் இங்கு ஏசினும் யாவருமே. இட்டர்கள் வாழ எதிராசர் வாழ இருநிலத்தே சிட்டர்கள் வாழ நம் தேசிகர் வாழ செகத்திலுள்ள துட்டர்கள் மால மணவாள மாமுனி தோன்னினனே. எட்டுமிரண்டும் அறியாரெங்கேசினும் யாவருமே. யாவரும் உய்ய மணவாள யோகி தயாலுவென்ன பூமகள் மண்மகள் புண்ணியமாய் இந்த பூதலத்தே தாம் அவதாரம் செய்யாதிருந்தால் ஷடகோப திருவாய்மொழியோடு கடல் ஓசையோடு என்ன வாசியுண்டேம். சடகோபர் திருவாய்மொழியோடு கடலோசையோடு என்ன வாசியுண்டேம். வாசி அறிந்த வதரியில் நாரணனார் மனம் கொள் தேசுடை எந்தை மணவாள மாமுனி சீர்தழைப்ப ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் என்னும் சீர்மந்திரம் தேசிகனாய் கண்டுரைத்தார் இவ்வையகம் சீருறவே.
வாசி அறிந்த வதரையில் நாரணனார் மனம் கொள் தேசுடையந்தை மணவாள மாமுனி சீர்தழைப்ப ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் என்னும் சீர்மந்திரம் தேசிகனாய் கண்டு உரைத்தார் இவ்வையகம் சீருறவே. மணவாள மாமுனி கண்ணிநுண்சிறுத்தாம்பு சம்பூர்ணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தவறு இருப்பின் க்ஷமிக்க பிரார்த்தனை.